சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடங்கிய புதிய கட்சியின் தலைவராக பொறுப்பேற்கக்கூடிய அறிவிப்பு இன்னும் சில நாட்களில் வெளியாகும். சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாகவே இந்த அறிவிப்பு வெளியாகும். யாருடன் கூட்டணி? இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவில் இணைவதற்கான வழி அனைத்தையும் ஏற்படுத்திய ஓபிஎஸ் அவர்களுக்கு தோல்விதான் முடிந்தது. ஆனால் தொண்டர்கள் மத்தியில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தோற்கவில்லை. எடப்பாடி பின்னால் நிற்கக்கூடிய நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் செய்த துரோகம்தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை அதிமுகவிலிருந்து விலக்கியதற்கு காரணம். இருந்தாலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொண்டர்கள் மீது வைத்த நம்பிக்கையின் அடிப்படையில்தான் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டார். நிச்சயமாக தோல்வியை தழுவார், டெபாசிட்டை இழப்பார் என்று எடப்பாடியை தெரிவித்த நிலையிலும் இரண்டாவது இடம் அங்கு போட்டியிட்ட அதிமுகவின் வேட்பாளரை தோற்கடித்து கிட்டத்தட்ட மூன்றாவது இடத்திற்கு தள்ளி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எந்த ஒரு பணபலமும் இல்லாமல் பலா சின்னத்தில் போட்டியிட்டு இரண்டாவது இடமும் பெற்றார். இதுதான் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகவே பார்க்கப்பட்டது. இதன் மூலம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தனக்கு பின்னால் தொண்டர்கள் இருக்கிறார்கள், நிச்சயமாக நீதி நேர்மை அனைத்தையுமே நாம் நிலைநாட்டுவதற்கு ஒரு கட்சி தேவை, அதற்காகத்தான் எம்ஜிஆர் முன்னேற்ற கழகம் என்பதை அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்தார். தற்பொழுது மாநாடு ஒன்றை ஏற்பாடு செய்து கட்சி நிர்வாகிகளையும் பொறுப்பாளர்களையும் அறிவிக்க திட்டமிட்டிருக்கிறார். இது நடந்துவிட்டால் அடுத்து என்ன நடக்கும் என்ற பல்வேறு கேள்விகளுக்கு விடைதான் இந்த வீடியோ. மாநாடை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நடத்திவிட்டால் அடுத்த கணமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலையில் விழுந்த மிகப்பெரிய இடியாகவே மாறும். ஏனென்றால் தொண்டர்கள் கணிசமாக அதிமுகவிலிருந்து விலகி ஓபிஎஸ் அவர்களது கட்சியில் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி இணைந்தால் தேர்தல் ரிசல்ட் அதிமுகவிற்கு பின்னடைவை ஏற்படுத்தும். அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்தாலும் ஓபிஎஸ்ஐ அதிமுகவிற்குள் கொண்டு வர முடியாது. எடப்பாடி அதிமுகவில் தனித்து விடப்படுவார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசியலிலேயே அனாதையாக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாக பல தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடுத்த இந்த முடிவு சரியானதா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.